Michaung புயலால் தலைநகர் சென்னையே மிரண்டு போயுள்ள சூழலில் மழை பாதிப்பு கடுமையாக இருந்து வருகிறது. சென்னையினுடைய பிரதான பகுதிகளில் மழைநீர் பாதிப்பு அதிகம் இருப்பதனால் பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. புயலால் அதிகம் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்துள்ள நிலையில் பெரும்பாலான சாலைகளில், பிரதான சாலைகளில் மழைநீர் வடிந்திருந்தாலும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் வடிவதில் தாமதம் ஏற்படுவதால் தன்னார்வலர்களும் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் என அனைத்து தரப்பினரும் இணைந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக சென்னையினுடைய கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தங்களுடைய படகுகளை கொண்டு வந்து மழை நீர் அதிகம் தேங்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் படகுகளை கொண்டு வீடுகளில் சிக்கி தவிக்கக்கூடிய பொதுமக்களை மீட்டு வரக்கூடிய காட்சிகளைத்தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு எப்போதெல்லாம் பேரிடர் வருகிறதோ அதிலும் மழையால் பாதிப்பு வருகிற போது, அது 2015 பெருவெள்ளமாக இருக்கட்டும், அதன் பின்னர் மழையால் ஏற்பட்ட பாதிப்புகளின் போது மீனவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி தங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய படகுகளையும் கட்டுமரங்களையும் கொண்டு வந்து சென்னையினுடைய குடியிருப்பு பகுதிகளுக்குள் எங்கெல்லாம் தண்ணீர் அதிகம் தேங்கி இருக்கிறதோ அங்கெல்லாம் நேரில் சென்று அங்கே சிக்கி தவித்த பொதுமக்களை மீட்டு வந்திருக்கிறார்கள். அதே போல இந்த முறையும் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு காரணமாக சென்னையில் ஒரு சில குடியிருப்புகளில் மார்பளவு தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அது போன்ற பகுதிகளில் மீனவர்கள் தங்களுடைய படகுகளை கொண்டு அங்கிருந்து பொதுமக்களை மீட்க உதவி செய்து வருகிறார்கள். இதனால் பொதுமக்கள் பலரும் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வருவதையும் பார்க்க முடிகிறது.